வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இந்த பேட்சு நேற்று தேதி ஆறு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு நாளைக்கு இந்த பயிற்சி நடத்துகிறோம். இப்போ இன்றைக்கி ரெண்டாவது நாள் பயிற்சி. இந்த ரெண்டாவது நாள் பயிற்சியில் மலேசியாவிலேருந்து ஆறு பேர் வந்தாங்க, பயிற்சிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்க என்ன பயிற்சியில் படித்தாங்க, அவங்க என்ன அனுபவம் அவங்களுக்கு கிடைச்சது அங்கிறதை இப்போ பார்ப்போம். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
மலேசியாவில்.
மலேசியாவில். மலேசியாவில் எந்த இடம்?
செரஸ்.
சேரஸ். ரைட். கூட்டத்தில் சங்கீதா சங்கீதான்னு ஒரு அம்மா இருக்காங்க. பேர் என்ன? சங் எந்திரிங்க, நல்லா கையை கசக்கணும், கையை நல்லா தேய்க்கணும், காதை தேய்க்கணும், மூச்சு இழுக்கணும்.
சங்கீதா.
எந்திரிங்க, எந்திரிச்சு நில்லுங்க. அப்படியே சங்கீதா சங்கீதா சங்கீதான்னு சொல்லுங்க. அந்த அம்மா இருக்கிற இடம் ஒரு ஸ்மெல் உங்களை கூட்டிகிட்டு போகும். இல்லை அந்த அம்மா உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் பளிச்சு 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 பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும். Neither a brightness nor a smell, it will take you to, to uh, the Sangeetha. அப்படியே ட்ரை பண்ணுங்க, அப்படியே ட்ரை பண்ணுங்க, அப்படியே தேய்ங்க. மனசில் சொல்லுங்க, சங்கீதா சங்கீதா சங்கீதான்னு சொல்லுங்க. Good, super. சொல்லிடணும். நீங்கள் அந்த அம்மா பேர் சங்கீதா சங்கீதா அப்படின்னு சொல்லி கொடுங்க. அப்படின்னா தான் அந்த அம்மா ஞாபகம் உங்களுக்கு வரும். சங்கீதா சங்கீதா சங்கீதா. காதை தேய்ங்க, காதை தேய்ங்க, காதை ஆ நல்லா ஸ்மெல் பண்ணுங்க, ஸ்மெல் பண்ணுங்க. ஆ அப்படியே ட்ரை பண்ணுங்க, அப்படியே ட்ரை பண்ணுங்க. சங்கீதா சங்கீதான்னு சொல்லணும். சொல்ல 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 உங்களுக்கு புரியும். ஆ அப்படியே போங்க, ட்ரை பண்ணுங்க. ஆ ஆ போங்க, கோ ஃப்ரெண்ட். அங்கே நீங்கள் எங்கேயோ அங்கே இருந்தீங்க. இந்த அம்மாவை எப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஏதோ ஸ்மெல்லிங் ஸ்மெல் நம்மளை சொல்கிற மாதிரி.
வெரி குட். ஒரு ஸ்மெல் கூட்டிகிட்டு வருது. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. விஷ்ணு ராம், எந்த ஊர், எந்த நாட்டில் இருந்து வந்திருக்கிறீங்க? Malaysia. Very good, super. மலேசியாவிலிருந்து ஒருத்தவர் வருண் கார்த்திக்னு ஒரு எங்கேயோ இருக்கார். அவர் பேர் என்ன? வருண் கார்த்திக். கையை தடவுங்க, நல்லா தடவுங்க, ஸ்மெல் பண்ணுங்க. வருண் கார்த்திக் வருண் கார்த்திக்னு மனசில் நினைங்க. நினச்சோம்னா அவர் உங்களை ஒரு வாடை, ஒரு ஸ்மெல் அவர் ஓரத்துக்கு கூட்டிகிட்டு போகும். இல்லைன்னா ஒரு ஃப்ளாஷ் அவர் ஓரத்துக்கு உங்களை கூப்பிட்டு போகும். எந்திரிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வருண் கார்த்திக் வருண் கார்த்திக் வருண் கார்த்திக்னு மனசில் நினச்சிக்கிடுங்க.
வருண் கார்த்திக், வருண் கார்த்திக் அப்படியே நினைங்க. அவர் உடம்புல ஒரு வாடை வரும். அந்த வாடை உங்களை கூட்டிகிட்டு போகும். ஒரு ஸ்மெல் இல்லைன்னா ஒரு வெளிச்சம் வரும். ஒரு வெளிச்சம் வரும். அப்படியே நடங்க, நடந்தால் தெரியும். ஆ, வெரி குட், வெரி குட். ஒரு வெளிச்சம், ஒரு ஃப்ளாஷ். அவர் வருண் கார்த்திக் எங்கே இருக்காரோ அங்கே ஒரு வெளிச்சம் உங்களை கூட்டு போகும். Very good. அப்படியே ஆ, வருண் கார்த்திக், வருண் கார்த்திக், வருண் கார்த்திக் மனசில் நினச்சிக்கிடுங்க. ஒரு ஸ்மெல் உங்களை அவர் இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். இல்லைன்னா ஒரு ஃப்ளாஷ் உங்களை கூட்டு போகும். ஒரு ஃப்ளாஷ். Very good. ஆ, மனசில் நினச்சிக்கிடுங்க. அப்படியே நடங்க. ஆ, வருண் கார்த்திக், வருண் கார்த்திக், வருண் கார்த்திக். ஆ, அப்படியே ட்ராவல் பண்ணுங்க. ஆ, அப்படியே போங்க, ஃப்ரண்ட்டில் போங்க, அப்படியே போயிட்டே இருங்க. அவர் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும். வருண் கார்த்திக் உடம்பு நல்லா மூச்சு இழுங்க, மூச்சு இழுங்க, காதை தேய்ங்க, காதை தேய்ங்க, கண்ணை தேய்ங்க, மூச்சு இழுங்க, காதை தேய்ங்க, கையை நல்லா கசக்குங்க. கையை லெஃப்ட் உடம்புல ஒரு வெளிச்சம் வரும், ஒரு ஸ்மெல் வரும், இல்லைன்னா வெளிச்சம் வரும். ஆ, அப்படியே ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, அப்படியே ட்ரை பண்ணுங்க. Very good. நல்ல கை நல்லா கசக்கணும். Repeat. Okay, okay, okay. Very good, very good, very good. மெல்ல ஒரு சின்ன ஸ்டெப் இருக்குது. வருண் கார்த்திக், வருண் கார்த்திக், வருண் கார்த்திக். லெஃப்ட் லேசாக ட்ரை பண்ணுங்க. லெஃப்ட் அப்படியே ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. லேசாக right. How can you find out uh, he is Mister Varun Karthik? How can you find out?
அலைகள் கூட்டிகிட்டு போகுது.
What?
உள்ளே இருக்கிற அலைகள் வெளியே அலைகள் கூட்டிகிட்டு போகுது.
Very good, very good, very good. You will, uh,
அங்கேருந்து கொஞ்சம் வாசனை, அதுக்கப்புறம் சின் சின்ன ஒளி, ஆனால் ஃபுல்லாக இல்லை, லைட்டாக.
uh, uh, very good, super.
அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உடம்புல இருக்க சூடு.
அப்போ இன்னைக்கு ரெண்டாவது நாள், டுடே ரெண்டாவது நாள் மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறீங்க. ரெண்டாவது நாளே இல்லை, நீங்கள் எங்கேயோ இருந்தீங்க. அந்த முதல்ல கொஞ்சம் ஸ்மெல் கூட்டிகிட்டு வந்தது, அதுக்கப்புறம் ஒரு லைட்டு வெளிச்சம் தெரிஞ்சது, அப்புறம் ஒரு உணர்வு தெரியுது. இதனால் இவர் தான் வருண் கார்த்திகன் கண்டுபிடிக்க முடிஞ்சது. வணக்கம், வாழ்த்துக்கள்.
கவிநேந்தன்.
சரி, எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கிறீங்க?
மலேசியா.
மலேசியாவில். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
Dynamic brain.
இல்லை, அங்கே என்ன படிக்கிறீங்களா? மலேசியாவில்
ஆமாம்.
என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Uh, form one.
Form one படிக்கிறீங்க. இடத்துல ஒரு அம்மா விஜயலட்சுமி, விஜயலட்சுமின்னு ஒரு அம்மா இருக்காங்க. ஒரு அம்மா பேர் விஜயலட்சுமி. நீங்கள் எந்திரிச்சு இந்த கையை நல்லா கசக்குங்க, இப்படி நல்லா கசக்குங்க. எந்திரிங்க. எந்திரிச்சு விஜயலட்சுமி விஜயலட்சுமின்னு மனசில் சொல்லிக்கிடுங்க. ஒரு சுமல் உங்களை கூட்டு போகும். இல்லைன்னா ஒரு ஒரு ஃப்ளாஷ் மாதிரி ஒரு வெளிச்சம் உங்களை அந்த அம்மாவுக்கு முன்னால் கூட்டிகிட்டு போகும். எந்திரிங்க, கொஞ்சம் எந்திரிச்சு Vijayalakshmi Vijayalakshmi. Still you are sleeping or you are in normal mood or sleeping?
Mm, normal.
Normal mood. You you please tell Vijayalakshmi in your mind. இப்போ விஜயலட்சுமி விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு அப்படியே நடங்க. அந்த அம்மா எங்கே இருக்குமோ அங்கே போயிடுவீங்க. விஜயலட்சுமி, கை Lakshmi, Vijayalakshmi, Vijaya little Vijayalakshmi, little bit any feeling? Is there any Vijayalakshmi? There is a flash will come to that Vijayalakshmi body, or some smell will take you to Vijayalakshmi. Are you feeling any, any, wait, wait, are you feeling?
Yeah.
Yeah, where is she? Vijayalakshmi? Okay, okay. Ah, ah, ah. Ah. Oh, oh, oh. Good, good, good. How you uh, open your name is Vijayalakshmi. You are somewhere else. How you find out she is Vijayalakshmi? It which, which sense you find out she is Vijayalakshmi?
Feel.
Feeling.
Feel.
You were there. She is here. Now how you came?
Uh, by my two senses, hearing, hearing and touching, hearing and feeling.
Two senses. Excellent. Excellent. Uh, saying this she is here. Okay, today in what way it will be used for your education?
Uh, mostly the sense of touch, smell, and sight.
No, it, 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 it in which way it they help it, the, your subconscious will help you to go to your higher studies. In which way it will help you?
It helped me uh look into the future.
Okay, thank you. உங்க பையன் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கார்.
Mm.
உங்க பையன் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கார். அவரை போய் நீங்க கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஒரே ஒரு வழி, இந்த ரெண்டு கையை நல்லா தேய்ங்க, நல்லா ஸ்மெல் பண்ணுங்க, நல்லா மூச்சு இழுங்க, நல்லா மூச்சு இழுங்க. காதை தேய்ங்க, கண்ணை தடவுங்க. காதையும் கண் காதை தடவலாம், கண்ணை தடவலாம், இல்லைன்னா மூச்சு இழுக்கலாம். இந்த கையை அப்படி அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா இந்த பாருங்க, ஒரு கையை இப்படி கச. ஆ very good very good very good super. இப்படி தான் தினமும் திடீர்னு யாரை கண்டுபிடிக்க முடியலைன்னா நம்மளை நம்மளை அறியாமல் இப்படி செய்வோம், ஞாபகம் இருக்கா? சென்ஸு நம்மளை அறியாமல். ஆ very good. எந்திரிங்க. உங்கள் பையன் எங்கேயோ இந்த இடத்துல இருக்கார், கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்கள் பையன் உடம்புலேருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா வாடை கூட்டிகிட்டு போகும். எந்திரிங்க. இது சின்ன கொஸ்டின். உங்கள் பையன் நிறைய ப சாதிச்சார், அதை விட நீங்கள் நிறைய சொல்லலாம். எந்திரிங்க. ம் உங்கள் பையன் பேர் என்னம்மா?
Kavinendran.
ஆ?
Kavinendran.
கவிநேந்திரன் மனசில் நினச்சிக்கிடுங்க. கவிநேந்திரன், கவிநேந்திரன் மனசில் நினச்சிக்கிடுங்க. மனசில் நினச்சிக்கிடணும். அப்படியே ட்ராவல் பண்ணுங்க. என்ன ஸ்மெல் பண்ணுங்க. Smell very good very good. அப்படியே ட்ராவல் பண்ணுங்க. கவிநேந்திரன், கவிநேந்திரன், கவிநேந்திரன் மனசில் வச்சுக்கிடுங்க. நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியும். உங்கள் பையன் நிறைய கேள்விகளுக்கு அற்புதமாக பதில் சொன்னார். ஆமாம், ரைட். அப்படியே நடங்க. அந்த பையன் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு ஸ்மெல் வரும். அப்படியே ட்ரை பண்ணுங்க, அப்படியே ட்ரை பண்ணுங்க. அப்படி அந்த உங்கள் பையன் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை உங்களை கூட்டிகிட்டு போகும், ஒரு வாடை கூட்டிகிட்டு போகும். நல்லா ஸ்மெல் பண்ணுங்க. Very good, super. நல்லா ஸ்மெல் பண்ணுங்க, நல்லா ஸ்மெல் பண்ணுங்க. ஆ கையை நல்லா ரப் பண்ணுங்க, தேய்ங்க. ஆ கவிநேந்திரன் பையன் பேரை சொல்லிகிட்டே போங்க போங்க. கண்டிப்பாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும் நிச்சயமாக. எங்கே இருக்காரோ அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் வரும், அதோடு அந்த வெளிச்சம் ஸ்டாப் ஆயிரும். இல்லைன்னு ஒரு வாடை உங்களை கூட்டிகிட்டு போகும். ஒரு வாடை மனசில் நினச்சிக்கிடுங்க. பையனை நினச்சி அப்படியே நடந்துக்கிட்டே இருங்க. ஒரு வாடை எங்கே போய் நிற்கிறதோ அங்கே உங்கள் பையன் இருப்பாங்க. மனசுக்குள்ள அப்படியே உங்கள் பையன் ஓரத்தில் போய் நின்றுவீங்க. ஆமாம், very good, super. Right right. No, you to little bit right. Ah right. உங்கள் பையன் இப்போ நீங்கள் கண்ணை கட்டியிருக்கிறீங்க, நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருந்து வர்றீங்க. உங்கள் பையன்தான் எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
அது ஒரு ஸ்மெல் இழுத்துட்டு போகுது.
சுமல். ஆ இதை கழட்டிருங்க. Very good very good. சரி, நீங்கள் அங்கே அந்த கடைசியில் இருந்தீங்க, உங்கள் கண்ணெல்லாம் கட்டி கூட்டிகிட்டு வர்றோம். உங்கள் பையன்தான் கவிநேந்திரன் எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
அது ஒரு காற்று மாதிரி இழுத்துட்டு
ஒரு வாடை, ஒரு வாடை இப்படி தான். இப்போ ஒரு ஸ்மெல்லு, இந்த போலீஸ் டாக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஏதாச்சும் ஒரு பொருளை கண்டுபிடிக்கணும், ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும்னா அந்த வாடையை வச்சு தான் போகும். அதே சிஸ்டம் தான் இப்போ அந்த வாடை உங்கள் பையனை கண்டுபிடிக்க வச்சிருச்சு. உங்கள் பேர் என்ன தாயி?
Geetha. Geetha. Geetha.
Geetha. இப்போ பார்த்தீங்களா, உங்கள் பையன் அற்புதமாக சொன்னார். இன்னைக்கு நிறைய கேள்விக்கு பதில் சொன்னார். அதே மாதிரி இன்னைக்கு ரெண்டாவது நாள் உங்கள் பையனை கண்ணை கட்டி கண்டுபிடிச்சிட்டீங்க. வாழ்த்துக்கள். நிறைய சாதிப்பீங்க. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
சொந்த
சொந்த பிஸ்னஸ். அப்போது உங்களால் இந்த ஆழ்மன பயிற்சியை பயன்படுத்தி எவ்வளவு சாதிக்கலாம். கண்ணை கட்டி வந்து பையனை கண்டுபிடிச்சிங்களே, கண்ணை ஓப்பன் பண்ணி நிறைய சாதிக்கலாமா? ஆ, நன்றி, வணக்கம், வாழ்க. இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.